Kerala வின் திருவனந்தபுரத்தில் உள்ள பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் ஆற்றுக்கால் பகவதியம்மன் கோயிலில் பொங்கல் வழிபாடு இன்று நடைபெறவுள்ள நிலையில் லட்சக்கணக்கான பெண்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சஜயகுமார் வழங்க கேட்கலாம். சஜயகுமார், இந்த விழாவுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கு? அங்கு பக்தர்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக மோனிஷா, Kerala மாநிலத்தில் மாநிலத்தில் புகழ்பெற்ற பெண்களின் சபரிமலை என அழைக்கப்படும் உலக பிரசித்தி பெற்ற கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோயிலில் இன்று பொங்கல் வழிபாடானது பத்து பதினஞ்சு மணி அளவுக்கு நடைபெற உள்ளது. பத்து பத்து காலை பத்து பதினஞ்சு மணிக்கு ஸ்ரீகோவிலிருந்து கோயில் தந்திரி தீ பண்டார அடுப்பில் பற்ற வைப்பதோடு இந்த பொங்கல் என்பது ஆரம்பமாகும். மதியம் ஒரு ஒன்று பதினஞ்சு மணிக்கு நிவேத்தியத்துடன் பொங்கல் பண்டிகை நிறைவடையும். இந்நிலையில் இந்த திருவனந்தபுரம் நகர சுற்று வட்டார பகுதியில் இருபது கிலோமீட்டருக்கு மேலாக சுற்றளவில் லட்சக்கணக்கான பெண்கள் திரண்டு இந்த பொங்கலுக்கு பொங்கல் வழிபாடு நடத்த தயாராக உள்ளது. இந்த கோயிலானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டில் பதினஞ்சு லட்சம் பெண்கள் திரண்டு பொங்கலிட்ட வகையிலும், அதே போல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இருபத்தி அஞ்சு லட்சம் பெண்கள் பொங்கலிட்ட வகையிலும் கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Kerala மாநில அரசானது இந்த பொங்கல் விழாவையொட்டி திருவனந்தபுரம் மாவட்டத்துக்கு இந்த உள்ளூர் விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு வரக்கூடிய பெண் பக்தர்களுக்கான சிறப்பு ரயில்கள், அதே போல சிறப்பு பேருந்துகளும் ஏற்பாடு செய்த செய்யப்பட்டுள்ளது. அதே போல மாநகராட்சி ஊழியர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் போன்ற ஆயிரக்கணக்கானோர் இங்கு வரும் பெண்களுக்கு அடிப்படை வசதி, குடிநீர், உணவு போன்ற வகையில் அளிப்பதற்கும் ஈடுபட்டு வருகின்றனர் குறிப்பிடத்தக்கது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சஜயகுமார்.